ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். வாங்க இன்றைக்கி நம்ம சாரீக்கு ஃபால்ஸ் தைக்கலாம் வாங்க. இப்போ சாரீ எடுத்துக்கோங்க. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா வந்து கோர்ஸ் எதுவும் கிடையாது. கோர்ஸ் எதுவும் இல்லாததுனால வந்துட்டு நமக்கு சாரீ ஓரம் அடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே வருது. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு தைக்க ஆரம்பித்தோன்னே அந்த த்ரெட்டை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஓரம் அடிச்சிருங்க. ரொம்ப அகலமாக வேண்டாம், ரொம்ப மெலிசாக கொஞ்சம் சின்னதாகவே ஓரம் அடிச்சுக்குங்க. ஓரம் அடிச்சுட்டு வந்துட்டு கீழே நம்ம பார்டர் கிட்டே போனோன்னா வந்துட்டு நம்ம டேர்ன் பண்ணிக்கலாம். அப்படியே தைச்சி அப்படியே திருப்பிடுங்க. திருப்பிட்டு இப்போ ஃபால்ஸை நம்ம வந்து ஒரு 1.25 சென்டிமீட்டர் வந்து 1.5 சென்டிமீட்டர் 1.25 சென்டிமீட்டர் வந்து உள்ளே தள்ளி வைக்கலாம். முந்தானி ஓரம் அடித்ததுலேருந்து உள்ளே தள்ளி வைக்கலாம், சரிங்களா? ரெண்டுமே வந்து எட்ஜு ஒன்றா இருக்கிற மாதிரி வைக்க வேண்டாம். அதே கீழ் சைடு வந்துட்டு ஒரு நூல் அளவுக்கு சாரீ வெளியில் வரணும், ஃபால்ஸ் வந்து உள்ளே அடங்கி இருக்கணும், சரிங்களா? ஒரு நூல் அளவுக்கு சாரீ வந்து வெளியில், உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு நூல் அளவுக்கு வந்து சாரீ கலர் வந்து வெளியில் அவுட்டரில் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரியே தைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் வந்து வெளியே தெரியவே தெரியாது எக்காரணம் கொண்டும். நம்ம ஒரு சிலர் கட்டும்போது பார்த்திங்கன்னா வந்து கீழே வந்து ஃபால்ஸ் வந்து லைட்டாக தெரியும், அந்த மாதிரி தெரியக்கூடாது. இதில் வந்து ஒரு நூல் அளவுக்கு சாரீ வெளியில் வர மாதிரியே வச்சு தைச்சிருப்பேன். அதே மாதிரி ஸ்டிச்சஸ் வந்து ரொம்ப பொடியாக வைக்காதீங்க. ஃபால்ஸ் தைக்கும்போது வந்துட்டு ரொம்ப பொடி தையல் வைக்காதீங்க. கொஞ்சம் வந்து ஒரு 2.2 அந்த மாதிரி கொஞ்சம் பெருசு வச்சுக்கோங்க லைட்டாக. இப்போ வந்து நம்ம ஒன் சைடு தைச்சி முடிச்சிட்டோம், எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல். அதேமாதிரி ஃபால்ஸை வந்து இழுத்து தைக்கக்கூடாது, ஃபால்ஸை வந்து லூஸ் கொடுத்து தைங்க. ஏன்னா வந்து பார்டர் இருக்க இடம் நமக்கு வந்து டைட்டாக வரும். இப்போ ஃபால்ஸோட மேல் சைடு தைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல பார்டர் கிடையாது, நம்ம வந்து சாரியோட கிளாத்தில் தைக்க போகிறோம். அதனால் வந்து அந்த இடம் வந்து இழுத்துக்கிட்டு வந்துடும் அதுக்கப்புறம். அதனால் வந்துட்டு நீங்கள் பார்டர் கிட்ட கொடுத்து ஃபால்ஸை தைக்கும்பொழுது அந்த ஃபால்ஸை வந்து நல்லா லூஸ் கொடுத்து தைச்சிக்கிட்டே வாங்க. லூஸ் கொடுத்தே தைச்சிக்கிட்டே வந்து வரும்பொழுது மேலே வந்து அந்த லூஸ் வந்து நமக்கு சாரியில் வச்சு தைக்கும்பொழுது பார்டருக்கு மேலே வெறும் சாரீ கிளாத்தில் வச்சு தைக்கும்பொழுது நமக்கு அந்த லூஸ் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃபால்ஸில் வந்து நம்ம உருட்டி தைச்சிருப்பாங்க இல்லைங்களா, ஃபால்ஸில் உருட்டி தைச்சிருப்பாங்க. அந்த உருட்டி தைச்சிருக்க இடம் ஒரு சில இடம் வந்து இழுத்துக்கிட்டு நிற்கும். அந்த மாதிரி இடங்களை வந்து லைட்டாக வந்து சின்னதாக ஒரு கட் கொடுத்துக்குங்க. அதை வந்து நம்ம அப்படியே இழுத்து தைச்சோம்னாக்கா வந்து இதில் முறுக்கிட்டு வரும். அதனால் வந்துட்டு அது சின்னதாக ஒரு கட் கொடுத்துட்டிங்கனாக்கா அந்த இடம் வந்து ஃபினிஷிங் வந்து நல்லா உட்காரும். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா கரெக்டாக உட்காருது பாருங்கள். இப்போ கீழே அந்த மாதிரி ஒரு கட்டு இருந்து அந்த மாதிரி சின்னதாக ஒரு கட் கொடுத்துட்டேன் நான். இப்போ உட்காந்து வச்சு தைக்கும் பொழுது அழகாக வந்து அந்த லூஸ் வராமல் நம்ம சாரியில் இருக்க லூஸை தள்ளி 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 தைச்சிட்டே வரணும் கடைசி வரைக்கும். இப்படி தைக்கும் பொழுது வந்து சாரீ ஃபினிஷிங் ஃபால்ஸ் அடிக்கிறது ஃபினிஷிங் சூப்பராக வரும். யார் வேணாலும் புதுசாக தைக்கிறவங்க கூட சூப்பராக தைக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் என்ன டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன், சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்துருச்சுல்ல. யார் வேணாலும் இதே மாதிரி தைக்கலாம். ஃபால்ஸ் தைச்சோம்னா எனக்கு சுருக்கம் வருது சுருக்கம் வருதுன்னு கேட்குறாங்க, இனிமேல் வராது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.